அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசிகளில் வந்து நமக்கு இருக்குது. அதில் வந்து முதல் நட்சத்திரமாக திகழ்கிற இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் எப்பேற்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும், இவங்களுடைய ரகசியங்கள் என்னென்ன, இவங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபட்டால் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம், இவங்க வந்து ஒரு தொழில் ஸ்தாபனம் வைக்கிறாங்க, அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய சின்னங்கள்லாம் எது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்க்கலாம். எந்த தெய்வ வழிபாடு இவங்களுக்கு வந்து சித்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இதை வந்து பார்க்கலாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக வர்றது அஸ்வினி நட்சத்திரம். இது மேச ராசியில் வரும். அதாவது மேசம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதியான அந்த மேச வீட்டில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் வரும். இதோட அதிபதி வந்து கேது பகவானாக வருவார். இதோட அதி தேவதை வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவி வருவாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரம் வானத்தில் வந்து இந்த குதிரைகள் முகங்கள் இருக்குது பார்த்திங்களா, குதிரை முகங்கள் மாதிரி கா காட்சியளிக்கும்னு சொல்லப்படுது. இவங்க இது இதோட தேவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி தேவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த நமக்கு வந்து அஸ்வத்தம்மன், அந்த இவரோட துரோ துரோணாச்சாரியோட பையன் வந்து அஸ்வத்தம்மனும் இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இவங்களுக்கு அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல முகங்கள், முகம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண் வந்து நல்ல பெரிய கண்களாக இருக்கும். இவங்களை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வசியத்தன்மையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அனைவரையுமே வந்து இவங்களை வந்து பிடிக்கும். ஏன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப அறிவுள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்க அறிவை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட குணாதிசயம் வந்து இருக்கும். கடின உழைப்பு வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெற்றி பெறுவதற்காக சில விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாததெல்லாம் வந்து பெரியவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காரியத்தை சக்ஸஸாக எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற டெக்னிக் வந்து இவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அவங்க மற்ற வேலையை வந்து இவங்க செய்யவே மாட்டாங்க. அந்த எந்த வேலையை எடுக்கிறாங்களோ எடுத்த வேலையை செய்து முடிக்கிற வரைக்கும் ரொம்ப கடின உழைப்பு வந்து கொடுப்பாங்க. அதாவது அஸ்வினி தேவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு வைத்தியம் செஞ்சவங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவங்களோட மூக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமான மூக்கு உடையவங்களாக இருக்கும். நெற்றி வந்து அகலமாக இருக்கும். தாய் தகப்பன் மேலே ரொம்ப அதிகமாக பாசமாக இருப்பாங்க. இவங்க வீட்டில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இவங்க இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த அம்மாவோட டாமினேஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க வீட்டில் வந்து நம்ம வந்து கணிக்க முடியும். அதாவது இவங்க வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்ல வசீகரமாக இருப்பாங்கன்னு சொன்னேன். ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. படிப்புலேயும் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சாப்பாடு பிரியராக இருப்பாங்க. இவங்க இவங்களுக்கு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. இவங்க எப்பயுமே வந்து நல்ல ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நண்பர்களுக்கு வந்து நண்பர்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்களே ஒழிஞ்சு இவங்க நண்பர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ரகசியத்தை வந்து இவங்க அந்த சக்சஸ் ஆகிற வெற்றி அடையிற நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த வெற்றி அடை வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இவங்க வாதாடி ஜெயிக்கிறதுல வந்து ரொம்ப திறமையா இருப்பாங்க. நான் செஞ்சது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி வாதாடுற தன்மை வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் இவங்களை நம்பி கொடுக்கலாம். அந்த கொடுத்தா அந்த வேலையை வந்து அந்த டயத்துக்குள்ளே இந்த ரெண்டு நாளைக்குள்ள இந்த ப்ராஜெக்டை முடிங்க அப்படின்னு சொன்னால் இவங்க அந்த ரெண்டு நாளைக்குள்ள முடிச்சு பெர்ஃபார்மேஷன் அவங்களோட இதை வந்து கண்டிப்பாக வந்து நல்லபடியாக அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களோட மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட வேலையில் வந்து இவங்க வந்து இருப்பாங்க. இவங்க வந்து அரசு வேலையிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து கணவன் மீது அதிக பிரியம் வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தகப்பனோட பேச்சுக்கும் வந்து மதிப்பு தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு வீட்டில் வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அந்த கணபதியோட அருள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க வந்து இருக்கலாம், டீச்சிங் லைனில் இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம். இவங்களே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் படித்தவங்களே வந்து பிறந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து ஜொலிக்கலாம். அது சித்த மருத்துவத்திலையும் வந்து இருக்கலாம். இவர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இவங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒரு சித்த வைத்திய டாக்டராக வந்து இருக்கலாம். அல்லது வீட்டில் வந்து அந்த கை பாக்க மருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முதியவர்கள் வந்து அந்த காலத்தில் அந்த மெடிசன் அந்த மருத்துவ அந்த இலைகள் அந்த மாதிரி நம்ம அந்த இயற்கை மருத்துவங்களை வந்து ஃபாலோ பண்ணவங்க, இயற்கை மருத்துவங்களை நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தவங்களும் இவங்க வீட்டில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி அந்த வக்கீல் வந்து இவங்க வீட்டில் இருக்கலாம், பேக்கரி தொழில் செய்கிறவங்க வந்து இருக்கலாம், வியாபாரம் செய்கிறதுக்கு செய்கிறவங்க வந்து இந்த இந்த இதில் வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து இருக்கலாம். இவங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க இருக்கலாம், பாட்டு பாடுறவங்க இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு இந்த ரிலேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி சொ சொந்தத்தில் வந்து இவங்க வீட்லேயோ அல்லது இவங்க பாரம்பரியத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். கண்டிப்பாக இவங்க இதில் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வக்கீலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பாட்டு பாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வயசானா கூட இளமையான தோற்றத்தில் தான் வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பேக்கரி தொழில் செய்கிறது நல்லா நல்லபடியாக அவங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் இருக்கலாம், கோயில்கள் வந்து பக்கத்தில் இருக்கும். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோயில் வந்து கண்டிப்பாக இருக்கும், அல்லது ஒரு அம்மன் கோயில் வந்து பக்கத்தில் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இந்த இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நட்சத்திரம், ஆபரணங்கள் அணியறதுக்கு நல்ல நட்சத்திரம். குழந்தைங்களுக்கு வந்து முத முதல்ல நம்ம வந்து மொட்டை போடணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த குழந்தைங்களுக்கு மொட்டை போடுறதுக்கு இந்த நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரமாக வந்து சொல்லப்படுது. அஸ்வினி நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து நல்ல நட்சத்திரமாக வந்து சொல்லப்படுது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா கணபதி வழிபாடு. தினமும் வந்து கணபதி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப கூத்தனூர் சரஸ்வதி கோயிலுக்கு ஒரு தடவை இவங்க வந்து குழந்தைங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அஸ்வினி நட்சத்திரத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க, படிப்பில் அவங்க நல்ல திறமையாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது சரஸ்வதி கோயில் இருந்தால் கூட போகலாம். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கூத்தனூர் சரஸ்வதி கோயிலில் வந்து போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் இந்த குழந்தைங்க வந்து படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து அடைவாங்க. அதே மாதிரி மைசூரில் வந்து இருக்க சாமுண்டீஸ்வரி வழிபாடும் பண்ணுறதும் இவங்களுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இவங்களுக்கு இவங்க வீட்டில் இவங்களுக்கு பிடிக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த சாப்பாட்டு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெய், பால் சம்மந்தப்பட்ட பொருள், ஐஸ்கிரீம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க இவங்களுக்கு வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவங்க வந்து பித்ரு சாந்தி வந்து போன ஜென்மத்தில் வந்து கரெக்டாக செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில். அதனால இவங்க வந்து பித்ருக்கள் வழிபாடு பண்ணுறது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்க இவங்களுக்குரிய இந்த நட்சத்திரத்துக்குரிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பக்க திருத்துறைப்பூண்டியில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அது வந்து சிவன் வந்து சுயம்புவாக வந்த கோயில், பிறவி மருந்தீஸ்வரர் கோயில்னு வந்து அந்த கோயில் இருக்குது. அதில் வந்து சிவன் வந்து சுயமாக அந்த வில்வ மரத்தடியில் அங்கே இருக்க தலவிருட்சத்துக்கு அடியிலேருந்து சுயமாக வந்தார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அங்கே அந்த அம்பாள் பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாயகி அம்பாள். இந்த கோயிலுக்கு வந்து பெரியவங்க உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அடுத்து அடுத்து வந்து எனக்கு கடனில் வந்து பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதே மாதிரி உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போகிறது ரொம்ப நல்லது. சென்னையில் இருக்கவங்க நம்ம திருவொற்றியூரில் இதில் திருவான்மியூரில் இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கும் வந்து நீங்கள் வந்து போய் உங்களோட உடல்நிலை வந்து குறைவாக இருக்குது, அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உடம்புல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மருந்தீஸ்வரர் கோயில் திருவ திருவான்மியூரில் இருக்கிற நம்ம அந்த மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வந்து போகலாம். அந்த மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து வழிபடுறது. ஏன்னா அந்த அஸ்வினி குமாரர்கள் வந்து மருத்துவத்துறையில் வந்து அவங்க வந்து தேவர்களுக்கே மருத்துவம் பார்த்ததுனால இந்த மருந்தீஸ்வரர் தான் உங்களுக்கு வந்து உங்களோட நட்சத்திர கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதாக வந்து வர்றாரு. இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி கோயிலில் உங்களால் முடிஞ்சால் ஒரு தடவை வந்து இந்த மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பெரியவங்க வந்து போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த சலதோஷம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அடிக்கடி வந்து உணவில் வந்து நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காயோ பெரிய நெல்லிக்காயோ வந்து அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கல்வியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் கிளாஸ் படிக்கும் போதோ அல்லது பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும் போதோ ஒரு தடவை சின்ன தடைகள் வந்து ஏற்படலாம். அதாவது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் அந்த படிப்பை வந்து தொடர முடியாமல் போகலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து திடீர்னு ஏதாவது பொருளாதார தடை அவங்க வீட்டில் இருந்திருக்கலாம். அதனால அந்த ஒரு தடவை கொஞ்சம் அந்த பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு.
அதே மாதிரி இவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரவங்க வந்து நான் சொன்ன மாதிரி நெ- நெய் வந்து சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி பால் வந்து நிறைய எடுத்துக்கிறது, பால் சம்மந்தப்பட்ட பொருள் எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்க வந்து எப்பயுமே பொதுவாக வந்து இந்த காமதேனு மே மேலே வந்து ரிஷிப வாகனத்தில் வந்து இவங்க உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, சிவனும் அம்பாளும். அந்த மாதிரி தெய்வத்தை வந்து எந்த சிவன் கோயில்லையும் வந்து நான் நம்ம வந்து பிரதோஷ காலத்தில் வந்து அம்மாவை வந்து அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து அந்த ரிஷிப வாகனத்தில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த வழிபாடு வந்து பண்ணிக்கிறது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த ரிஷிப வாகனத்தில் சிவனும் சக்தியும் சேர்ந்து வர்ற வழி வர்றம்போது வர்ற வழிபாடை வந்து நீங்கள் விடாமல் பண்ணுறது உங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ரகசிய சின்னங்கள் வந்து என்ன நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரை முகத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து மாட்டிக்கலாம். அதே மாதிரி குதிரை வந்து இருக்கிற மாதிரி குதிரை உருவம் வைத்துள்ள மாதிரி பொம்மைகளை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் பாக்கெட்டில் உங்களோட வியாபார இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையை வந்து அந்த இதில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் பாக்கெட்டில் வந்து அன்னப்பறவை படத்தை வச்சுக்கலாம், அல்லது குதிரை படத்தை வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த குதிரை வந்து குதிரை முகமுள்ள டாலர் மாதிரி கூட நீங்கள் வந்து அணிஞ்சுக்கிறது உங்களோட வாழ்க்கையில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சக்சஸை கொடுக்கும். அதுதான் அந்த அஸ்வினி குமாரர்கள் அந்த ஃபோட்டோவையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது. உங்களுக்கு வந்து அஸ்வினி குமாரர்களையும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் தினமுமே எந்திரிச்ச உடனே நீங்கள் அஸ்வினி குமாரர்களை வந்து யாரெல்லாம் வந்து இந்த பேக்கரி தொழிலில், அதே மாதிரி இந்த மருத்துவத்துறையில், அதே மாதிரி இந்த வக்கீல் தொழில், அதுக்கப்புறம் டீச்சிங் தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே தினமும் எந்திரிச்சோன்னே நீங்கள் வந்து அந்த குதிரை முகத்தை வந்து பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அஸ்வினி குமாரர்களை வணங்கிக்கிறது நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல இது வந்து முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி அஸ்வினியில் வந்து நாலு பாதம் இருக்குது. அதில் வந்து ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களோட இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் வந்து எப்பயுமே வந்து அவங்க போடுற இது வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா சுத்தமாக இருப்ப இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எப்பயுமே பொய் சொல்ல மாட்டாங்க அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களோட ச மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட வேலையில் வந்து இவங்க வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆயுர்வேதிக் டாக்டராகவும் இருக்கலாம், நம்ம அலோபதி டாக்டராகவும் இவங்க வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்க இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களும் வந்து டாக்டராக மெடிக்கல் ஃபீல்டில் வந்து டாக்டராகவோ நர்ஸாகவோ அல்லது அந்த இதில் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வந்து லேபு அந்த மாதிரி சொந்தமாக நடத்துகிறவங்க, அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து இருப்பாங்க. பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்களும் இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து இருப்பாங்க. இவங்க வந்து தாயோட பேச்சை வந்து ரொம்ப அதி அதிகமாக கேட்பாங்க. இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் இருக்கவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அந்த பேச்சுக்கு வந்து மறு பேச்சு பேசாமல் நல்லபடியாக இருப்பாங்க. அந்த அம்மா பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதே மாதிரி அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் பேச்சில் வந்து கடுமையான பேச்சை வந்து பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து தாயோட உதவி வந்து கிடைக்காது.
அந்த மாதிரி வந்து ஒரு சில கஷ்டங்கள் வந்து இவங்களுக்கு வந்து இந்த அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரி தொழில், டீச்சிங் தொழிலில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி வியாபாரம், சொந்த வியாபாரம் செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து அந்த அஸ்வினி நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ட்ராவல் வந்து அதிகமாக பிடிக்கும். ட்ராவல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இதுதான் வந்து அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலுக்குரிய அந்த இது வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குதிரையாக வரும். மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டி மரம் வரும். ஏதாவது நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நட்சத்திர மரங்கள் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த எட்டி மரம் உள்ள கோயிலுக்கு வந்து நீங்கள் போகிறது நல்லது. அந்த எட்டி மரம் அந்த இது வந்து நீங்கள் அந்த எட்டி மரத்துக்கு தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணுறதும், அங்கே வந்து அந்த எட்டி மரத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு தலவிருஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த எட்டி மரம் உள்ள அந்த ஒரு கோயிலில் வந்து எட்டி மரம் இருக்குது அப்படின்னா அந்த எட்டி மரத்துக்கிட்ட நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது, அந்த எட்டி மரத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணுறது உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட பறவை வந்து எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாளி பறவை வந்து உங்களுக்கு பட்சியாக வருது இந்த அஸ் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க விடாமல் நீங்கள் ஒரே ஒரு வழிபாடு பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே நீங்கள் எழுந்த உடனே நீங்கள் வந்து கணபதி வழிபாடு வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அடிக்கடி வாரம் ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து விநாயகர் கோ கோயிலுக்கு வந்து போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் வேணும், நமக்கு வந்து நம்மளோட செய்ய வேண்டிய படிப்பில் வந்து முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறவங்க, படிப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணுறது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் பண்ணுறவங்க அந்த ரிஷிப வாகனத்தில் இருக்கிற சிவனையும் சக்தியும் வழிபாடு பண்ணுறது நல்லது. நான் சொன்ன அந்த பரிகார கோயில் வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப உங்களோட வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் அதிகமாக கிடைக்கும். இதுதாங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய ரகசியங்கள். இந்த ரகசியத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து எப்படி நீங்கள் வந்து பண்ணலாம், உங்களோட எந்த மாதிரி சின்னங்களை வந்து நீங்கள் அதிர்ஷ்ட சின்னங்களை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். உங்களை பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச வரை நான் படித்ததில் வந்து உங்களுக்கு என்னென்ன எனக்கு தெரிஞ்சதோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் யாருக்கெல்லாம் வந்து ஒத்து வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.